தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சீமான் ஒன்று சேருவாங்க, விஜய் சீமான் கூட்டணி, இது மாதிரி வீடியோ போட்டிருக்கிறாங்க. நிறையா யூடியூப் சேனலில் வந்து சீமான் விஜய் கூட்டணி வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதனால் மக்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி உறவுகள் நீங்கள் வலைதளம் வைத்திருந்தால் அது மாதிரி எந்த வீடியோவும் நீங்கள் போடாதீங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தலைமை சீமான் அவர்கள் இன்னும் அதை பற்றி அறிக்கையும் வெளியிடவில்லை. அதனால் அதை பற்றி வீடியோவை நீங்கள் முழு விவரம் தெரியாமல் போடாதீங்க. மற்ற யூடியூப் சேனல் வைத்திருப்பவர்கள் இதை பற்றி வீடியோ போடுறாங்க. அது தெரிந்த செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா தெரியல. ஒவ்வொருத்தரும் வேணுமெனே கூட செய்வாங்க. விஜய் ரசிகர்களுக்கும் சீமான் கட்சி தம்பிகளுக்கும் சண்டை மூட்டுற மாதிரி ஒரு செயல்களையும் செய்கிறாங்க. அதனால் இது மாதிரி சீமான் விஜய் கூட்டணி அப்படிங்கிற சொல்ல செய்தியை நீங்கள் வந்து போடுறத நிறுத்திக்குங்க. சீமான் வைத்திருக்கிற கொள்கையும் சீமான் வளர்கின்ற வளர்ச்சியை பற்றியும் ஒரு தலைவர் சீமான் வீட்டிற்கு சென்று பேசினாலோ சீமானிடம் கைகோர்த்து சிரித்து பேசினாலோ உடனே கூட்டணி என்று சொல்கின்ற கூட்டம் நகைப்புடன் தோணுகிறது, சிரிப்பு தான் வருகிறது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் ஒரு 2 பேர் வந்து பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. அவங்க கூடி சீக்கிரம் மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க 2 பேரும் யாருன்ட்டு உங்களுக்கே தெரியும். சீமான் எதை சொன்னாலும் கிண்டல் அடிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. அவங்க 2 பேரும் என்னென்ன சொல்கிறாங்க, அதுக்கு நாம் தமிழர் கட்சியின் பதில்கள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அதனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒருபோதும் சீமான் விஜய் கூட்டணி என்ற வீடியோவை தயவு செய்து போட வேண்டாம், வீடியோவை அப்லோட் செய்ய வேண்டாம். சீமான் அவர்களின் முழு அதிகாரப்பூர்வ தகவல்கள் நமக்கு எதுவும் சொல்லவில்லை. ஆகவே நீங்கள் அதை பற்றிய வீடியோவை எதுவும் போட வேண்டாம்.
ஒரு ரெண்டு பேர் சொல்லிக்கிறாங்க. ரெண்டு பேர் சொன்ன இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, சீமானோட பணம் இருக்குதான், சாரி, நடிகர் விஜய்கிட்ட பணம் இருக்குதான், அதனால் சீமான் போய் விஜய்கிட்ட போய் கூட்டணி வச்சுக்கிறாராம். இது எப்படி பைத்தியக்காரத்தனமாக இருக்குது அப்படின்னா, சீமானுடைய முழு பேச்சையும் கேட்காமல் ஏதோ சில பேச்சுகளை கேட்டுக்கிட்டு பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிலாம் பேச தேவையில்லை என்று நினைக்கிறேன். சீமான் அண்ணனுக்கு பணம் தேவையாக இருந்தால் பெரிய பெரிய கட்சிக்காரர்கிட்ட கூட்டணி வைத்து கொண்டு ஒரு சீட்டுக்கு எவ்வளவோ கோடி பணம் தராங்களாம். அந்த பணத்தை வாங்கிட்டு சீமான் அவர்கள் பொழப்ப நடத்திட்டு வந்துடலாம். விஜய் அவர்கள் கூட்டணி வைத்து அவர்களின் பணத்தை செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் கிறுக்குத்தனமாக ஏதாவது பேசிகிட்டு இருக்க வேண்டாம். இந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு வார்னிங். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. எங்கள் வழியில் நீங்கள் தலையிடாதீங்க. அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். இவ்வளோ பேசுகிற நீங்கள் பரந்தூர் விமான நிலையத்துக்கு விவசாயிகள் எவ்வளவோ போராடுறாங்க. அந்த விவசாயிகளின் கஷ்டத்துக்கு நீங்கள் உங்களால் குரல் கொடுக்க முடியுமா அப்படின்னு தான் என்னோடய கேள்வி. தயவுசெய்து ஒருத்தரை பற்றி குற்றம் சொல்லாமல் மக்களுக்காக அநீதிகளை நடக்கின்ற சமயத்தில் அவர்களுக்காக குரல் கொடுங்கள். ஒரு ஊரையே விட்டுவிட்டு காலி செய்த போக சொன்னால் விவசாயிகள் எங்கு போவார்கள்? அதனால் விவசாயிகளுக்கான குரல் கொடுங்கள் நீங்கள் இருவரும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதனால் சீமான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இன்னும் வரவில்லை. நடிகர் விஜயிடம் கூட்டணி வைப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. அதுவரையில் அதை பற்றிய வீடியோ தவறாக யாரும் போட வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன்.